ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி 19. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். உயிரின் கார் அலுவலகத்தை நோக்கி மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருக்க சாலையில் கவனம் இருக்கும் போதும் உயிரின் மனத்திரையில் வைஷாகின் முகம். நல்ல ஒரு இளைஞன், இவனை மிஸ் பண்ணவே கூடாது. இவனையே கவிதாவுக்கு மாப்பிள்ளையாக்க கூடாது. நோ நோ, திரும்ப ஒரு ஏமாற்றத்தை அவனுக்கு கண்டிப்பா கொடுக்க கூடாது. முதல்ல கவிதா மனசுல என்னான்னு தெரிஞ்சுக்கலாம். காலம் கடத்தாம சட்டு புட்டுன்னு காய்களை நகர்த்தி ஆகணும். வைஷாகோட அம்மா அவனுடைய கல்யாணத்தை உடனே நடத்தணும்னு ஆசைப்படுறாங்க. வேற ஒரு பொண்ணு வைஷாகுக்கு அமையறதுக்கு முன்னாடி இப்பவே கவிதா கிட்ட பேசிட வேண்டியதுதான். செல்லை எடுத்து கவிதா எண்ணிற்கு அழைத்தான். இரண்டாவது பெல்லில் அழைப்பு ஏற்கப்பட்டது. சொல்லுங்க அத்தான். கவிதா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமா? சொல்லுங்க அத்தான். நான் உனக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உன்கிட்ட பேசி ஆகணும் இல்லையா? நீ யாரையாவது காதலிக்கிறியா? அத்தான், அப்படியெல்லாம் யாரும் கிடையாது. அப்படின்னா உனக்கு தைரியமா மாப்பிள்ளை பார்க்கலாம்ல? அது உங்க விருப்பம் அத்தான். நேற்றுக்கு நம்ம வீட்டுக்கு வைஷாக்னு ஒருத்தர் வந்திருந்தார்ல? ஆமா, அவர் நம்ம ஆபீஸ் மேனேஜர். அவரை உனக்கு பிடிச்சிருக்கா? அத்தான், நான் ஒரு தடவை மட்டும்தானே அவரை பார்த்திருக்கேன். பார்க்க அழகா கம்பீரமா தான் இருக்காரு. ஆனா அவருடைய குணம் என்னன்னு எனக்கு தெரியாதே. அது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்ல பையன். அவனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா நீ சந்தோஷமா இருப்ப. அப்படின்னா அத்தான், அம்மா கிட்ட பேசி நீங்களே ஒரு முடிவெடுங்க. எனக்கு ஓகே தான். சரிம்மா, அத்தை பக்கத்துல இருந்தா போனை கொடுக்குறியா? கவிதா தன் அருகில் அமர்ந்திருந்த அம்மாவிடம் போனை நீட்டினாள். ஒரு 10 நிமிடம் அவரிடம் பேசியவன், நான் வைஷாகு கிட்ட பேசிட்டு சாயந்தரம் வந்து உங்ககிட்ட பேசுறேன் அத்தை என்று கூறி அழைப்பை துண்டித்தான். உயிர் அலுவலகத்தை அடையும் போது 9:30. தன் அறையில் வந்து அமர்ந்தவனை தேடி வந்தான் வைஷாக். கையில் ஒரு கவரும் இருக்கிறது. சார், நான் என்னுடைய வேலையை ரிசைன் பண்றேன். மெல்லிய அதிர்ச்சியோடு அவனை பார்த்தவன், அக்னி விஷயம் உங்களை ரொம்ப பாதிக்குதுன்னு நினைக்கிறேன். அக்னிய அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அன்னைக்கே என்ன நடந்ததுன்றத நான் உங்களை சந்திச்சு சொல்லி இருந்தேனே, அப்புறம் எதுக்கு நீங்க இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க? சாரி சார், என்னுடைய ராஜினாமாவுக்கும் உங்க வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. குறிப்பா அக்னிக்கும் இந்த ராஜினாமாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்புறம் ஏன் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க? சார், நான் என்னுடைய சொந்த எஸ்டேட்டை பாத்துக்க முடிவு செஞ்சிருக்கேன். அதனாலதான் வேலையை விடுறேன். சொந்த எஸ்டேட்டா? ஆமா சார், நான் ஒரு ஜமீன்தார் பரம்பரையை சேர்ந்தவன். என்னுடைய சொந்த ஊர் நாமக்கல். அங்க ஏக்கர் கணக்குல சொத்து வீடு எல்லாம் இருக்கு. மூணார்ல எஸ்டேட்டும் இருக்கு.
ஆனா என்னுடைய அப்பா என்னுடைய அம்மாவை தள்ளி வச்சுட்டு வேற ஒருத்தரை ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆனாலும் எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை எங்க பேர்லயே எழுதி வச்சிருந்தாரு. எங்க அம்மாவே வேண்டான்னு சொல்லி அப்பா தள்ளி வைக்கும் போது அவருடைய சொத்து மட்டும் எங்களுக்கு எதுக்குன்னு நாங்க அந்த ஊரை விட்டே வந்துட்டோம். அம்மா பேர்லயும் எக்கச்சக்கமா சொத்தெல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஊர்ல தான் இருக்கு. ஆனா அப்பா முகத்தை பார்க்க பிடிக்காம தான் நாங்க சென்னைக்கு வந்துட்டோம். ஆனா இப்போ அப்பாவுக்கு சித்தியோட உண்மையான குணம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. சொத்துக்காக மட்டும்தான் அவங்க அப்பாவை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு அப்பாவுக்கு இப்ப தெரிய வந்திருக்கு. அந்த கோபத்துல அவங்க சித்திய வீட்டுல இருந்து அனுப்பிட்டாங்க. ஏதோ கொஞ்சம் காசும் கொடுத்து அனுப்பியிருக்காங்கன்னு தோணுது. அவங்களுக்கு குழந்தைங்க எதுவும் கிடையாது. அப்பா வீட்டை விட்டு அனுப்புனதும் அந்த கோபத்துல சித்தி உடனே வேற ஒருத்தரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்ப அப்பா எங்க அருகாமைய விரும்புறாரு. ஆள் மேல ஆள் அனுப்பி எங்களை கூப்பிடுறாரு. நான் தான் பிடிவாதமா அப்பா முகத்தையே பார்க்க வேண்டாம்னு சொல்லி இங்கேயே இருந்துட்டேன். ஆனா நேத்தைக்குதான் அம்மா அப்பாவை நினைச்சு உருகிறது எனக்கு தெரிய வந்தது. அம்மாவை வேதனைப்படுத்த நான் விரும்புறேன் சார். அதனாலதான் இப்படி ஒரு முடிவே தவிர வேற எந்த காரணமும் இல்ல. ஓகே, நீங்க உங்க விருப்பப்படியே செய்யலாம். Okay, thank you sir. அவன் எழுந்து கொள்ள, வைஷாக், நான் கேக்குறேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. திரும்ப திரும்ப இந்த மாதிரி விஷயங்களை ஏன் சார் என்கிட்ட கேக்குறீங்கன்னு நீங்க கேட்காதீங்க. சார், நான் அப்படியெல்லாம் ஏன் சார் கேட்க போறேன்? என்ன விஷயம் சொல்லுங்க. நீங்க எங்க வீட்டு மருமகன் ஆயிடுறீங்களா? சார் புரியல. நேத்து நீங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ ஒரு பொண்ணு தெரியாம உங்க மேல மோதிட்டாள்ல? ஆமா சார், அவ பேரு கவிதா, என் அத்தை பொண்ணு, எங்க வீட்டுலதான் இருக்கா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம். சார், நான் அவகிட்ட பேசிட்டேன், அவ ஓகே சொல்லிட்டா. அவங்க அம்மா கிட்டயும் பேசிட்டேன். நல்ல பையனா இருந்தா எனக்கும் சம்மதம்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? சார், இதுல யோசிக்க எதுவுமே இல்லை. நீங்க ஒரு பொண்ணு நல்ல பொண்ணுன்னு சொன்னா அந்த பொண்ணு நல்ல பொண்ணாதான் இருப்பா. அப்புறம் வைஷாக், நீங்க இந்த ஆபீஸ் மேனேஜரா இருக்கும்போதுதான் நான் கவிதா கிட்ட உங்களை பத்தி பேசினேன். ஆனா இப்ப நீங்க திடீர்னு ஒரு கோடீஸ்வரர் ஆயிட்டீங்க. அதனாலேயே உங்க எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. கவிதா பேர்ல எக்கச்சக்கமா சொத்து இருக்கு, அதெல்லாம் அவளுக்கு மட்டும்தான் சொந்தம். அவங்க அம்மா பேர்ல கொஞ்சம் சொத்தெல்லாம் இருக்கு, அது அவளுடைய தம்பிக்கு சேரும். நீங்க வேற ஏதாவது எதிர்பார்க்கறீங்கன்னா அத ஓப்பனாவே பேசலாம். சார், காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். சின்ன வயசுல நான் ஒரு கோடீஸ்வரனா இருந்தேன். ஆனா எனக்கு 20 வயசு ஆகும்போது திடீர்னு ஒரு பிச்சைக்காரன் ஆயிட்டேன். 8 வருஷத்துக்கு அப்புறமா திரும்பவும் கோடீஸ்வரன் ஆகி இருக்கேன். இந்த காசு பணத்து மேல எல்லாம் எனக்கு எந்த நாட்டமும் இல்லை சார். நான் மனுஷங்களை மதிக்கிறவன். எனக்கு உங்க வீட்டு பொண்ணு மட்டும் போதும் சார்.
Thank you Vaishakh. நீங்க என்னைக்கு ஊருக்கு போறீங்க? என்னைக்கே கிளம்புறேன் சார். அம்மாவை காக்க வைக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், அப்பாவையும் தான். போய் அப்பாவை பார்த்துட்டு அப்பாவோட பேசிட்டு முறைப்படி நான் வந்து பொண்ணு கேட்கிறேன். ஓகே, நீங்க வர்ற டேட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. அன்னைக்கு நம்ம நிச்சயதார்த்தத்தையும் வச்சுக்கலாம். ரொம்ப நெருக்கமான முகூர்த்தத்துல கல்யாணத்தையும் முடிச்சிடலாம். ஓகே சார். அப்புறம் 2 நாள் கழிச்சு எங்க ரிசப்ஷன் இருக்கு. முடிஞ்சா அப்பா அம்மாவோட அதுல கலந்துக்கங்க. கண்டிப்பா சார், கண்டிப்பா வருவேன். ஓகே வைஷாக், நீங்க போயிட்டு வாங்க. வைஷாக் எழுந்து சென்றான். மாலை வீட்டிற்கு வந்த உயிர் வைஷாகை பற்றி தன் அம்மா மற்றும் புஷ்பா அத்தையிடம் கூற இருவருக்கும் ஒரே மனதாக அவனை பிடித்து விட்டது. கவிதாவோடு அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருந்த அக்னி எழுந்து சமையல் அறைக்கு சென்று டீ போட்டு எடுத்து வரும்போது உயிர் ஹாலில் இருக்கவில்லை. ஹாலில் இருந்த அனைவருக்கும் டீயை கொடுத்தவள் ஒரு கப் டீயோடு மாடியை நோக்கி நடந்தாள். சுந்தரி நாளை முதல் தான் வேலைக்கு வர ஆரம்பிப்பாள். இப்போது வீட்டு வேலைகளை அக்னியும் கவிதாவும் தான் பார்த்துக் கொள்கிறார்கள். பார்வதி அத்தை ஏதோ விருந்தாளி போல் அவரது அறையிலேயே ஒதுங்கிவிட்டார். நந்திதாவும் எந்த வேலையும் செய்வதில்லை. ஏதோ இந்த வீட்டு மகாராணி போல் நடந்து கொள்கிறாள். அவளுக்கு உயிரை பிடித்திருக்கிறது. ஆனால் அவன் இல்லாமல் வாழ முடியாது என்று ஒன்றும் இல்லை. அவளுக்கு அக்னி இந்த வீட்டு மருமகளானதுதான் பிடிக்கவில்லை. ஒரு வேலைக்காரனின் மகள் எப்படி வீட்டு முதலாளியாக முடியும்? அதை எப்படி அவளால் தாங்கிக் கொள்ள முடியும்? அக்னியை எப்படியும் உயிரிடமிருந்து பிரித்தே ஆக வேண்டும். அதுதான் அவளது எண்ணமாக இருக்கிறது. தான் போட்ட பிச்சையை வைத்து அவள் தன்னையே ஆளும் அதிகாரத்தை பெற்றது போன்று ஒரு உணர்வு அவளை வேட்டையாடுகிறது. அக்னி டீயோடு வர உடை மாற்றிக் கொண்டிருந்த உயிர் அவளை கண்டதும் அவளது அசைவுகளை ரசித்தபடியே உடை மாற்ற அவனை தவறி கூட பார்த்துவிடக் கூடாது என்ற பிடிவாதமோ என்னவோ அவனை ஏறிட்டு கூட பாராது டீயை கொண்டு வந்து டீப்போ மீது வைத்துவிட்டு அக்னி அங்கிருந்து நகர, அக்னி நம்ம வெளியே போறோம், சீக்கிரமா ரெடியாகு. அவன் கூறியதை கேட்டு தலை உயர்த்தி அவனை பார்த்தவள், வெளியே போறோமா? எதுக்கு? நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இந்த ஊருக்கு தெரியப்படுத்த வேண்டாமா? ரிசப்ஷன் நடத்த முடிவு செஞ்சிருக்கிற விஷயம் உனக்கு தெரியாதா? தெரியும், ஆனா என்னைக்குன்னு சொல்லலையே. சனிக்கிழமை ரிசப்ஷன். உனக்கு நகை சேலையெல்லாம் வாங்கணும், ரெடியாகு. எனக்கு எதுக்கு நகை சேலையெல்லாம்? இருக்கிறதே போதும். அதை நான் முடிவு பண்றேன், நீ ரெடியாகு, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். அவன் குளியல் அறைக்கு செல்ல, நீங்க குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள டீ சூடாறிடும், டீ குடிச்சிட்டு போங்க. கையில கொண்டு வந்து கொடுக்காத டீ எனக்கு வேண்டாம். அவன் குளியல் அறையை நெருங்கிவிட வேகமாக வந்து வழிமறித்து நின்றவள், சரி கையில எடுத்து கொடுக்கறேன், குடிச்சிட்டு போங்க, எடுத்துட்டு வா.
அவள் டீயை எடுத்து வந்து அவனிடம் கொடுக்க அதை வாங்கும் போது அவள் கரத்தை மெல்ல வருடியது அவன் கரம். இது போன்ற சில்மிஷங்களை அவன் காலையிலிருந்து செய்து கொண்டுதான் இருக்கிறான். என்னோட அனுமதி இல்லாம உங்க மூச்சு காத்து கூட என் மேல படாதுன்னு சொன்னீங்க, மறந்துட்டீங்களா? நான் ஒண்ணும் மறக்கல. ஆனா என்ன தொடுன்னு சொல்லி நீ என் முன்னாடி வந்து நிற்கும் போது எப்படி தொடாம இருக்கிறது? உன்னோட அனுமதியோட தொடுறதுல தப்பில்லையே. நான் எங்க அனுமதி கொடுத்தேன்? உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் அதோட பொருளும் என்னன்னு எனக்கு தெரியும் அக்னி. இதற்கு மேல் பேசினால் தான் தான் மாட்டிக்கொள்வோம் என்று அவளுக்கு புரிந்தது. அவள் மனம் என்ன விரும்புகிறதோ அதை அப்படியே புட்டு புட்டு அல்லவா வைக்கிறான். அவள் ஒன்றும் பேசாமல் அவன் அருகில் இருந்து நகரும் போது ஏதோ தெரியாமல் உரசுவது போல் வேண்டுமென்றே உரசி சென்றாள். சிரித்தவன், இது ரொம்ப நாள் தாங்காது என்றான். எது? உன்னுடைய இந்த கண்ணாமூச்சி ஆட்டம். அலட்சியமாக சிரித்தவள், பார்க்கலாம் என்றாள். கண்டிப்பா என்றவன் டீயை பருகி முடித்து டீ கப்பை டீப்போ மீது வைத்துவிட்டு குளிக்க சென்றான். அவன் குளித்து விட்டு வரும்போது அக்னி தயாராக இருக்கிறாள். அவனும் வேக வேகமாக தயாராகி அவளையும் அழைத்துக் கொண்டு வெளியே செல்ல, ஏன் அண்ணி ரிசப்ஷனுக்கு சேலையும் நகையும் வாங்க தானே போறாங்க, உங்களையும் கூட கூட்டிட்டு போனா என்ன தேஞ்சா போயிடுவாங்க? நந்திதா அம்மா கேட்க, பார்வதி நான் தான் அக்னியை மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வான்னு சொன்னேன். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வெளியில போயிட்டு வரட்டுமே. ஆனாலும் நீங்க உயிரை விட்டு கொடுக்க மாட்டீங்க அண்ணி. உயிரை யாராவது விட்டு கொடுப்பாங்களா பார்வதி? அதுவும் என் மகன் உயிரை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அவன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக எதுவும் செய்ய நான் தயாரா இருக்கேன். இப்ப அவங்க ரெண்டு பேரையும் தனியா வெளியே போக சொன்னது நான் தான். இதுக்கு மேல இந்த விஷயத்தை பத்தி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். அதற்கு மேல் நந்திதாவின் அம்மா ஒன்றும் பேசவில்லை. உயிரோடு அவன் அருகில் அமர்ந்து அக்னி பயணிக்கும் போது உயிரின் விழிகள் அவள் உடலில் பட்டிருந்த காயங்களின் நிலையை பரிசோதிக்க முயன்றது. ஆனால் அவள் சுடிதார் அல்லவா அணிந்திருக்கிறாள். அவள் காயம் எதுவும் அவன் கண்ணுக்கு தெரியவில்லை. அவனது பார்வையின் பொருளை புரிந்து கொண்ட அக்னி, காயங்கள் ஆற ஆரம்பிச்சிருக்கு என்றாள். இவ்வளவு அழகா என்னுடைய மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சு வச்சிருக்கிற உனக்கு நீ என்னுடைய மனசுல எந்த இடத்துல இருக்கிறேன்னா புரியல? புரியாம எங்க ஏதோ எனக்கு நல்லது செய்யறதா நினைச்சு நீ தியாகியாக நினைக்கிற. நீ என் கூட இருக்கிறது தான் எனக்கு நல்லதுன்னு உனக்கு எப்ப புரியும் அக்னி? நீங்க நந்திதாவை நேசிக்கிறதா யாரும் என்கிட்ட சொல்லலைங்க. நீங்க தான் உங்க வாயால சொன்னீங்க. நான் சொல்ற வரைக்கும் அது உனக்கு தெரியாமலா இருந்தது? எங்க கல்யாணத்தை நிறுத்தும் போது கூடவா அது தெரியாம இருந்தது? அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. உன்னுடைய பிடிவாதத்தை நீயா விடுறதுதான் உனக்கு நல்லது அக்னி. என்னுடைய பிடிவாதத்தை நான் எங்க விடணும்? நீங்க நந்திதாவை தானே காதலிக்கிறீங்க, அவ கூட வாழணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
அது உன்னை மனைவியா ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி. உன்னை எப்ப என் மனைவியா நான் ஏத்துக்கிட்டேனோ, உன்னை எப்ப தொட்டேனோ, அதுக்கப்புறமா அவ கூட வாழணும்னு நான் கனவுல கூட நினைக்கல. அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு மட்டும்தான் நான் நினைக்கிறேன். அது புரிஞ்சுக்காம நீ தேவையில்லாம என்கிட்ட இருந்து தள்ளி போற. என்ன மனைவியா ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா, என்ன தொட்டதுக்கு அப்புறமா தானே நீங்க இப்பவும் நந்திதாவை நேசிக்கிறதா என்கிட்ட சொன்னீங்க. தேவையில்லாம பேசிட்டு இருக்கிற அக்னி, நீயா இறங்கி வா, அதுதான் உனக்கு நல்லது. நானா ஏறி வந்தா நீ தாங்க மாட்ட. என்ன பண்ணிடுவாரோ? முணுமுணுத்தவள் தலையை விடக்கென்று திருப்பிக் கொண்டாள். என்ன சொன்ன? எதுவும் சொல்லல. என்ன பண்ணிடுவேன்னு தானே கேட்ட? அப்படி ஒரு நிலைமை வரட்டும், அப்ப உனக்கே புரியும். அவள் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. பகுதி 19 நிறைவடைந்தது. பகுதி 20 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.